பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் தஞ்சாவூர் நந்திபுர விண்ணகரம் ஜெகநாதன் கோயில் 21வது திவ்ய தேசம். இத்தல இறைவன் மேற்கு நோக்கி வீற்றிருந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். இங்குள்ள பெருமாளின் திருநாமம் ஜெகநாதன். இவர் திருநாமத்திலேயே இவ்வூர் நாதன் கோயில் என்று ஆனது. இது சந்திரதோஷ பரிகார ஸ்தலம். இத்தல பெருமாள் தன் கையில் வாள், வில், சக்கரம், தண்டாயுதம், சங்கு ஆகிய ஆயுதங்களுடன் அருள் பாலிக்கிறார். செண்பகாரண்ய தலத்தில் லட்சுமி தவம் செய்ததால் இத்தல தாயாரின் திருநாமம் செண்பகவல்லியானது. சைவ வைணவ ஒற்றுமையை எடுத்துக்காட்டும் வகையில் மூலஸ்தானத்தில் நந்தியும் பிரம்மனும் பெருமாளை வணங்கிய நிலையில் உள்ளனர். வெள்ளிக்கிழமைகளில் இங்குள்ள தாயாருக்கு செய்யப்படும் அபிஷேகங்கள் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் என்பது நம்பிக்கை. நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள் இங்கு வேண்டிக் கொண்டால் சிறந்த பலனுண்டு. கும்பகோணத்திலிருந்து பட்டீஸ்வரம் செல்லும் வழியில் கோயில் உள்ளது. காலை 8 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரை கோயில் திறந்திருக்கும்.